ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
டாக்டர் அம்பேத்கரோட முதல் பாகம் பிளேலிஸ்ட்ல இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். இந்தியாவின் ஆதிக்குடி மக்களுடன் இனக்கலப்பு ஏற்படக்கூடாது என்பதற்காக ஆரியர்கள் சாதி முறையை வகுத்தனர் என்றும் கருதப்படுகிறது. ஆரியரின் மேலாதிக்கத்தை ஏற்க விரும்பாத இந்திய ஆதிக்குடி மக்கள் ஆரியர்கள் மீது அவ்வப்போது திடீர் தாக்குதல்கள் நடத்தி அவங்களோட பெண்கள் குழந்தைகளை எல்லாம் கவர்ந்து சென்று கொள்ளையடித்தும் துன்புறுத்தினாங்க. ஆயினும் காலப்போக்கில் இந்திய ஆதிக்குடி மக்கள் அடிமைகளாக ஆக்கப்பட்டனர். இவர்கள் கிராமத்துக்கு வந்து போவது என்பது கூட விதிமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்டது. இவங்க மீது துன்பமான கடமைகளும் தாங்க முடியாத இயலாமைகளும் சுமத்தப்பட்டன. இறுதியா இவர்கள் தீண்டப்படாதவர்களாக ஒதுக்கப்பட்டனர். மூன்றாவதாக ஒரு கருத்தும் நிலவுது. பண்டை நாளில் குல குழுவிலிருந்து பிரிந்த மக்களே இன்றைய தீண்டப்படாதவர்கள் என்றும் பின்னாளில் இவர்கள் புத்த மதத்தை தழுவினர் என்றும் கருதப்படுகிறது. இவர்கள் தாழ்வுற்றிருந்த காலத்தில் வேத இந்து தர்மத்தை ஏற்கிறதுக்கு மறுத்தாங்க. மாட்டிறைச்சி உண்பதையும் கைவிடவில்லை. எனவே இவர்களை தீண்டப்படாதவர்கள் என்று சொல்லி ஒதுக்குனாங்க. பிரித்தாலும் இந்த சாதி முறை எதிர்ப்பு என்பது இல்லாமல் இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா உறுதியாக இல்லை. இழிவுபடுத்தி தனிமைப்படுத்தி செயலிழக்க செய்யும் இக்கொடிய தீண்டாமையிலிருந்து இந்த சமூகத்தை மீட்டெடுக்க தலைமுறை தலைமுறையாக இந்தியாவில் தோன்றிய எண்ணற்ற சிறந்த மனிதர்கள் முயற்சித்தனர். கிறிஸ்து பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் அறிவும் ஆற்றலும் மிக்க அரச குலத்தில் தோன்றிய புத்தர் இந்து சமூகத்தின் அடித்தளத்தையே ஆட்டங்காணும்படியாக அதிர வைத்தார். இவருடைய மதத்துல தீண்டப்படாதவர்களை சேர்த்து கொண்டார். பதினோராம் நூற்றாண்டுல தீண்டப்படாத ஒருவரை தன் தொண்டராக ஏற்றுக்கொண்ட ராமானுஜர் அவர் கட்டிய கோயிலையும் மடத்தையும் தீண்டப்படாதவர்களுக்கு திறந்துவிட்டார். கர்நாடகத்தில் ஒரு அரசரின் அமைச்சராக இருந்த பசவர் தமக்கு தோன்றிய வழியில் வருணாசிரமத்தை தகர்த்திட முயன்றார். இதன்பின் வந்த நூற்றாண்டுகளில் சக்கரதாரர், ரமணானந்தர், கபீர், சைத்தன்யர், ஏகநாதர், துகாரம், உரோகிதாசு, சொக்கமேலா ஆகியோர் பக்தி பாதையில் சமத்துவத்தை பேணிட மேற்கொண்ட முயற்சிகளில் பெரும் வெற்றி பெற்றாங்க. அடுத்து ராம் மோகன் ராய் மற்றும் அவர்களுடைய முன்னணி தொண்டர்கள் தொடங்கிய சமூக மத சீர்திருத்த இயக்க அலை வீச தொடங்கியது. ஆனால் முதன்மையாக உயிரோட்டமாக பங்களிப்பை செய்தவர் மகாத்மா புலே அவர்கள்தான். புலே ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இந்தியாவில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கென முதல் பள்ளியை பூனாவில் தொடங்கினார். பிற்போக்கு சக்தியினராலும் உறவினர்களாலும் தான் இழிவுபடுத்தப்பட்ட போதிலும், ஏளனம் செய்யப்பட்ட போதிலும், புறக்கணிக்கப்பட்ட போதிலும் புலேவும் அவருடைய மாண்புமிகு மனைவியும் தீண்டப்படாத வகுப்பு மக்கள் கல்வி பெறவும் சமூக இயலாமையிலிருந்து விடுதலை அடையவும் வேண்டி உயரிய முறையில் அயராது பாடுபட்டார்கள். வங்காளத்தில் சாசிதார் பந்தோபாத்யா அவர்களும் இதே போன்று உழைத்தார். இந்திய சிற்றரசர்களில் ஒருவரான பரோடா மன்னன் சாயாஜிராவ் கெய்க்வாட் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கென பள்ளிகளை நிறுவினார். இந்த பள்ளிகளில் இந்துக்கள் எவரும் ஆசிரியராக வேலை செய்ய முன்வராத காரணத்தால் முஸ்லிம் ஆசிரியர்களை கொண்டே இப்பள்ளிகளை நடத்த வேண்டியதாயிற்று. நீடு துயிலிலிருந்து விழித்துக் கொள்வதற்கான அறிகுறிகள் மராட்டியத்தில் தாழ்த்தப்பட்டோரிடையே தோன்றின. இவர்களிடையே தோன்றிய கோபால் பாபா வலங்கர் மகாத்மா புலேயின் தொண்டர். இவர் தீரம் வாய்ந்த பிரச்சாரகர். இவர் தீண்டாமைகளின் கொடுமைகளை களைத்திட கடுமையாக உழைத்தார். சாதி இந்துக்களின் மனித தன்மையற்ற போக்கினை உணர்த்திட முயன்றார். அஞ்சா நெஞ்சம் படைத்த ஆண்மை மிக்க தயானந்தர் தீண்டாமையை ஒழித்திட அரிய முயற்சிகளை செய்தார். தென்னிந்தியாவின் கோடியில் கர்னல் ஓல்காட் தீண்டப்படாதவர்களுக்காக ஒரு பள்ளியை தொடங்க முயன்றார். இக்காலகட்டத்தில்தான் தங்கள் நாட்டின் அடிமை முறையை ஒழித்தனர் ஆங்கிலேயர்கள். இந்தியாவில் தீண்டப்படாதவர்களுக்கு நெடுங்காலமாக இழைக்கப்பட்டு வரும் துன்பங்கள் பற்றி ஆங்கிலேயர்களின் கண்ணோட்டம் அவர்கள் தங்கள் நாட்டின் அடிமை முறை பற்றி கொண்டிருந்த கருத்துக்கு மாறுபட்டு இருந்தது. ஆங்கிலேய ஆட்சி ஒரு அந்நிய ஏகாபத்திய ஆட்சியாகும். தீண்டாமை பற்றி ஆங்கிலேயர் கொண்டிருந்த நடுநிலை என்பது உண்மையில் சாதி இந்து ஆதிக்கவாதிகளுக்கு அவர்கள் அளிக்கும் மறைமுக ஆதரவே ஆகும். பிரிட்டானியர் சூழ்ச்சி மிக்க இனத்தவர். மராட்டிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பிறகு ஆங்கிலேயர் தான் ஆட்சியை நிலைப்படுத்திக் கொள்ள முயன்றனர். அவர்கள் மக்களை படிப்படியாக சுரண்டவும் மக்கள் அறிய முடியாத வகையில் அவர்களை சூறையாடவும் திட்டமிட்ட மென்மையான கொள்ளையிடவும் தொடங்கினர். தேர்ந்த அரசியல் மதி நுட்பத்துடன் ஆங்கிலேயர் செயல்பட்டனர். ஆட்சி மாற்றத்தினால அச்சமயம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த பாப்பனரின் நலன்களை மேம்படுத்த முயன்றனர். பாப்பனர்களின் மனங்குளிர வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஆங்கில கல்வியை அளித்து புதிய அரசில் பதவிகள் அளிக்க பம்பாய் அரசு முனைந்தது. அக்காலத்தில் பிறருக்கரிய புதையலாக கருதப்பட்ட இலக்கியமும் கல்வியும் பாப்பனர்களுக்கு மட்டுமே உரித்தாக விளங்கின. இவை இரண்டும் சாதி இந்துக்களுக்கு மறுக்கப்பட்டன. சந்தாராவின் அரசர் கூட இரவில்தான் கல்வி கற்க வேண்டும் என்கிற அளவிற்கு பாப்பனர்களின் ஆதிக்கம் அச்சமூட்டுவதாய் இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒண்ணுல பூனாவில் சமஸ்கிருத பள்ளி ஒன்றை மகாராஷ்டிர அரசு தொடங்கியது. இந்த பள்ளியில பாப்பனர்களை தவிர சாதி இந்துக்களையும் சேர்த்து கொள்ளப்படுவதற்கு பாப்பனர்கள் கடுமையான வெறுப்பையும் எதிர்ப்பையும் காட்டினார்கள். பெரும்பாலான பாப்பன ஆசிரியர்கள் பள்ளிகளில் இருந்து தங்கள் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வெளியேறினர். எனினும் சாதி இந்துக்கள் பயில்வதற்கான பள்ளிகள் அரசால் நிறுவப்பட்டன. இதனால் பாப்பனர் அல்லாதவர்களும் பின்தங்கிய வகுப்பு இந்துக்களும் கல்வியிலும் அரசு வேலையிலும் மெல்ல மெல்ல முன்னேறினர். இதற்கான பெருமை பிரிட்டிஷ் அரசையே சேரும். சாதி இந்துக்களுக்கே இந்த ஈனகதி என்றால் தீண்டப்படாத வகுப்பு மக்களின் நிலை எவ்வாறு இருந்திருக்கும்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அவர்கள் எந்த துறையிலுமே இடம்பெறவே இல்லை. கல்வியில் இவர்கள் நெடுந்தூரம் பின்தங்கி இருந்தனர். தாழ்த்தப்பட்ட ஜாதியினருக்கு, குறிப்பாக தீண்டப்படாதவர்களுக்கு கல்வியை தருவதன் மூலம் பாப்பனர்களின் பகையை தேடிக்கொள்ள ஆங்கில ஆட்சியாளர்கள் விரும்பவில்லை. அதனால் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கல்வி அளிப்பதில் எப்பொழுதுமே நழுவல் போக்கும் திசை திருப்பல் முயற்சியுமே அரசிடம் இருந்தன. மேலும் அக்காலத்தில் ஆசிரியர்கள், பள்ளி ஆய்வாளர்கள், கல்வி அலுவலர்கள் ஆகிய அனைவருமே பாப்பனர்கள். வெகு மக்களுக்கு கல்வி தருவது என்ற சிந்தனையையே இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.